முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இப்போ வந்து தேர் இழுக்கிறோம் இல்லையா? கோயிலில் தேர் திருவிழா வருது. தேர் இழுக்கிறாங்க. அந்த தேரை பற்றி அதனுடைய நன்மைகள் அதை பற்றி கொஞ்சம் பேசலான் இருக்கேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? நிலக்கிழார் ஒருவர் சொத்து தகராறினால் மன அமைதி இழந்து தவித்த நேரத்தில் காஞ்சி மகா பெரியவரை தரிசித்தார். அவருடைய அகவேதனைகளை உணர்ந்த பெரியவர் அவரிடம் தேர் இழுத்திருக்கிறீர்களா என்று வினவ, இல்லை என்றார் நிலக்கிழார். ஒருமுறை தேர் வடம் இழுத்துவிட்டு பிறகு உங்கள் பணியை தொடருங்கள், எல்லாம் நன்றாக முடியும் என ஆசீர்வதித்தார் மகா பெரியவர். 3 மாதங்களுக்கு பிறகு புன்னகையுடன் பெரியவரை சந்தித்த நிலக்கிழார், தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்தது, தர்மம் தோற்பதில்லை என்ற நம்பிக்கை வந்துவிட்டது என்றார். தேர் இழுத்தாயோ என பெரியவர் வினவ, ஆம், அதன் பின் தான் எல்லாம் நன்றாக நடந்தது என்றார் நிலக்கிழார். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார கண்டுகளிக்க முடியும். கோயிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தி ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்கும் மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேர் ஓட்ட திருவிழாவுக்கு உதவி செய்வதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நம்மால் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும். தேர் வடத்தை தொட்டுக்கொண்டு ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும் போது அங்கே அபரிமிதமான மனித சக்தி பொங்க தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகிறது. பக்தியுடன் தெய்வத்தை இழுக்கும் சக்தி தங்களுக்கு இருப்பதாக மக்கள் கருதுவதும், பக்தர்களின் பக்தி பெருக்கை கண்டு தெய்வம் ஓடி வருவதும் தேர் திருவிழாவின் மகத்துவம் ஆகும். அந்த இடத்தில் தெய்வம் சாநித்தியம் அதிகரித்துள்ள இடத்தில் இருப்பதற்கே ஒருவரின் ஜாதகம் சரியாக அமைய வேண்டும்.
நிலக்கிழாரின் கர்மவினை அவரை தேர் திருவிழாவில் பங்கெடுக்க முடியாமல் செய்திருந்தது. ஆனால் ஒரு மகானை தரிசித்த மாத்திரத்தில் அவரது பாவ வினைகள் நீங்கியதுடன் தேர் திருவிழாவிலும் கலந்து கொள்ளச் செய்தது. அதனால் கடவுளின் அருள் பலம் ஒன்று சேர வழக்கும் அவருக்கு சாதகமானது. ஆழித்தேர் வடம் பிடித்தால் கைலாயத்திலும் வைகுண்டத்திலும் இடம் பிடிக்கலாம் என்பது ஐதீகம். திருவாரூர் வீதிகளில் ஆழித்தேர் அசைந்தாடி வரும்போது திருவாரூரில் குவியும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆரூரானுக்கு அரோகரா என்று வானும் மண்ணும் அதிரும் வகையில் பக்தி முழக்கத்துடன் வடம் பிடித்து இழுக்க அலங்கார பட்டு துணிகளும் பூச்சரங்களும் அசைந்தாட திருவாரூரான் அமர்ந்திருந்த ஆழித்தேர் ஆடி அசைந்து நான்கு வீதிகளிலும் வலம் வரும் அழகினை கண்டு மக்கள் மனம் மகிழ்வார்கள். அவர்கள் மெய் சிலிர்க்கும். நன்றி, வணக்கம்.